வீடை கூட்டி போட்டு
வேலை முடிஞ்சு இப்போ கொண்டு போய் வைக்கிறேன்.
இரவுக்கு மட்டும்தான் சாம்பார். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிளகறி தான் பண்ணினேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து சாந்தண்டை தேர் வந்து நல்லூர் தேர். அப்போ சாந்தன் வந்து தேருக்கு வந்து கோயிலுக்கு இரவு கோயிலுக்கு ஆக்கள் எல்லாமே ஆட்டோ ஓட்டத்துக்கு போயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் வந்து அகல் அஸ்வத்தான் இன்றைக்கு எனக்கு எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து தரப்போகுது. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து பின்னேற வேலையெல்லாம் பின்னேரம் வீட்டில் இருக்கிற பின்னேற வேலைகளும் செய்து அப்படியே சாப்பாடுகளும் செய்வோம் கொண்டு போட்டு வெளியில் கொஞ்சம் மழைகள் வந்து வந்து வெளி ரோடு மதுருக்கு அங்கால புல்லெல்லாம் வந்துடுது. அந்த புல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் மெஸ்ஸாத்தும் சேர்ந்து தான் இப்போ தட்டி எல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் இரவு சாப்பாடு வீட்டு வேலை வீடுகளெல்லாம் கூட்டி செய்ய வேணும். வாங்க அதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். கொஞ்சம் மரங்கள் வெட்டி நான் பெரிய பெரிய நுணாவில் இருந்தது வெட்டி போட்டேன். கொஞ்சம் சின்ன புல் கிடக்கு, அதை தட்டி எடுப்போம். சக்தி இல்லை. அதான் சொன்ன அம்மா வரும். நிப்பாடுங்க சார், ஆக்கள் எல்லாம் நிப்பாடுங்க. மதில் புல் வந்து அடிக்கடி மதிலடியில் புல் வளர்ந்தோன்னா இருக்கும். மழைக்கும் பெருமானம் கொஞ்சம் வெட்டி விடுவோம், வடிவில்லாம இருக்கும். காத்தி எவ்வளோ வீட்டுக்கெல்லாம் புல்லுகள் நான் செருக்கிறது தானே. கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். அப்பப்பா போட்டுரு.
அகல்ன்ற ஃப்ரெண்ட் வந்து விளையாடுறாருங்க. அங்கே அகலை காட்டுறேன்னு பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கூட கதையை செருக்கி போட்டு போவோம். டக்குன்னு செருக்கியாச்சு, கணக்கா புல்லெல்லாம் செருக்கி ஈரமண்டதாலும் செருக்கக்கூடிய மாதிரி கிடையாது, காஞ்சா செருக்கலாம். இந்த கதவு மட்டும் செருக்கினா காணும். உள்ளுக்கு வந்தோன்னா இருக்குது. காலையில் அப்படியே இதுகளெல்லாம் கொஞ்சம் கூட்டி எல்லாம் எடுத்து விட்டுனேன். இப்போ கொஞ்சம் வெயில் அடகு அசது கொஞ்சம் செருக்கு எடுக்கணும், களைக்குது கொஞ்சம். சின்ன மம்பட்டியால் வச்சிருக்கிறேன். என்ன கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா தாஞ்சி இருக்கிறேன் அம்மான்னு சொல்லிட்டு ஆள் தாஞ்சி இருக்குது. கொஞ்சம் தான் கிடக்கு. பின்னேரம் தானே இப்போ 5 மணிக்கு மேலே 5 மணி ஆச்சுது போல். என்ன சார் 5 மணி ஆச்சுது போல?
கொட்டி போட்டு வேற போகிறோம். இனி உள்ள போய் சமையல் வேலை பார்க்க.
கொஞ்சம் நல்லா அள்ளி முடிஞ்சுது. இது ஒரு கொஞ்சம் கிடக்கின்ற அதே அள்ளி கொண்டு வந்து போட்டுட்டு மெட்ட வேலை உள்ளு போவோமா, உள்ளு வீடாசலோட போவோம்.
புல்லு கிடந்தது. இப்போ அம்மா துப்புராக்கினது. நிறைய புல், எவ்வளோ புல், 5-6 புல்லு கிடந்தது. நிறைய புல், புல்லண்டு மரம் செடி கிளி இதில் வந்து பழம் சாப்பிட்ற. இப்போ அந்த இடத்தையே ஆனா போயிட்டு இப்போ நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது இதுக்குள்ள. அப்பா கொஞ்சம் நல்லா இது அவ்வளோ நீட் பண்ணிருக்கா. இங்கே போட்டிருக்கா புல்லு எல்லாம். சரி, வேலை முடிஞ்சு. இப்போ அரைவாசி கஞ்சால் இருக்கா, அதை போய் பள்ளிக்கோங்க. வேலை முடிஞ்சு இப்போ கொண்டு போய் வைக்கிறேன். அடுத்த வேலை தொடங்க போதும்.
மெத்தி எல்லாம் அம்மாவே சேர்ந்து வரேன்.
பாய்.
அது குட்டியே நர்சரிக்கு போ ஒரு நேரம் செப்போட படுத்திருந்தவன் இப்போ உடம்பு நிற்கிறான் பாருங்க. படிக்க போறது ஒழிக்கிற சொல்ல இன்னும் ஒரு சொல்லு கேட்குறாங்க இல்லை.
ஆனா பேக் நான் வளைக்கிட்டேன். ஆனா பேக் எடுத்து வர மாட்டேங்கிறான்.
எப்படி இங்கே வாங்க சார், எடுத்து நான் எப்படி பா உங்களுக்கு எப்படிங்க பாரு உள்ளு கொண்டு அது குட்டி இங்கே வாங்க. எப்படியானே அம்மா உங்க மெத்தையை வச்சுட்டு கூட்டணுமா? வீடு என்ன கூட்டே இல்லை, வீட்டை கூட்டி போட்டு அசல் எங்க ரொம்ப தெரியும் விட்டுட்டு இப்போ நான் இந்த வீட்டு வேலையை செய்யலாம்ல. நான் இதை கொண்டு வர வேலை பென்சில் எடுத்துட்டீங்களா? எடுங்க, வீட்டு தர வேணும். அடியுங்க, எப்படிங்க எப்படிங்க வர நீங்கள் போனால் தான் அம்மா இந்த வேலையை தனியாக ஒன்று ஒன்றா செய்யலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டா இதுக்குள்ள குழப்பி கொண்டு நிற்பீங்க, சாப்பாடு செய்யலாம். ஆ குட்டி போய் படிச்சுட்டு வந்தேன்னு என்ன சாப்பாடு செய்து அம்மா?
இட்லி.
உங்களுக்கு பிடிக்காத இட்லி? அப்போவே படிச்சுட்டு வாங்க. இட்லியும் சாம்பாரும் செய்து வைக்கிறேன். சம்பல் வேணுமா? சாம்பார் வேணுமா? சம்பல்
எனக்கு சம்பல்.
ஆ சரி. ஆ ஒரே சரி. ரெண்டு பேரையும் படிக்கிறதுக்கு வலிக்குதியாச்சு. ரெண்டு பேரும் கொண்டு விட்டுட்டு வேற போகிறேன். யாரும் அதில் பாய் சொல்லிடுங்க. உங்களை கூட படிக்க விட்டுட்டு வந்து தான் நான் வந்து சாப்பாடு செய்ய போகிறேன்.
இவர் நீங்க கண்ணிலே கண்டிருக்க மாட்டீங்க.
இப்போ வந்து ஆளை கூட படிக்க விடுறோம். படிக்கிறதுக்கு நல்லா படிப்பானா சரியான கள்ளம் படிக்கவே போகிறதுக்கு சரியான பஞ்சு. என்ன அவளுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்கன்னா படிப்பான். ஆனால் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். இப்போ படிக்கணுமெண்டா நிறைய கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வலிக்கிட்டாங்கன்னா அப்புறம் போய் படிச்சுட்டு வந்துடுவேன். படிக்க போகிறீங்களா? என்ன படிக்க போகிறீங்க? என்ன படிக்க போகிறீங்க?
சரி, இவரை கொண்டே முதல் படிக்க விட்டுட்டு ஓடியாரு. ரெண்டு பேரை கொண்டே விட்டுட்டு வந்து நாங்கள் எங்களை இதை தொடருவோம். ஆக்களை கொண்டே விட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ வீடு வாசல் கூட்டுறேன். இனி கடைக்கு போய் மரக்கறி வேண்டிடுவோம். நாளைக்கு வந்து நெல்லிவிட கோயில் கொடி ஏற்றம். வீடுகளெல்லாம் நாளைக்கு கழுவி எடுக்க வேணும். நேற்று விட சமையல் நடந்ததான ஒரு வழியாக நாளைக்கு தான் எல்லாம் கழுவி எடுக்க போகிறேன். இப்போ வந்து இரவுக்கு மட்டும்தான் சாம்பார். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிளகறி தான் பண்ணினேன் நான். பூசணிக்காய் துண்டு, ஒரு கேரட், கொஞ்சம் பைத்தங்காய். இப்போ தான் போய் வேணும். முருங்கங்காயும் ஒரு சின்ன போட்டாக்கலாம். எங்களுக்கு தானே இப்போ சாம்பாருக்கு எனக்கு தேவையில்லை. இரவுன்றதால கொஞ்சம் தான் சாம்பார். நடுவில் சாம்பாரை வச்சு வீணாக தான் போகிறது. சாம்பாருக்கு சாம்பார் வந்து சட்டியில் வைக்கல, பானையில் தான் வைக்கிறேன். என்ன சொன்னால் சாம்பார் கொஞ்சம் சட்டியிலண்டா காணாமல் வேறு குட்டி பானையில் வச்சு விட்டால் நல்லா வடிவாக எடுக்கலாம். இருந்து அவியும். அதுக்குள்ள நான் இட்டலி செய்கிறாங்க. அரிசி இட்டலி பிள்ளைகள் இப்படி வேண்டின விரும்பினமே இல்லை. அதை ரவை இட்டலின்னா விருப்பம். நான் கொஞ்சம் இஞ்சி போட்டு தான் அரைச்சி வச்சுக்கிறேன். நான் ஏன் டக்கு டக்குன்னு வேலை செய்கிறேன்னு சொன்னால் தனியாக நிற்கிறதால கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் டக்கு டக்குன்னு வேலையை செய்து அப்படியே வச்சு விட வேண்டியா, வச்சு மூடிட வேண்டியா. இட்டலி அவியட்டுக்கும் இந்த மூடி விடுவோம் முதல். இப்போ சாம்பாரை பார்ப்போம். இட்டலி அவிஞ்சிட்டுது. தண்ணியெல்லாம் பொங்கி ஊற்றிட்டுது. சூதி தண்ணி ஊற்றுது பொங்கி.
கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு இதை எடுத்து போட்டு பிறகு அதுக்கு சாம்பாரை தான் பார்ப்போம். சாம்பார் மரக்கறியெல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் அவிய கிடக்கு. கேரட்டு உருளைக்கிழங்கு தான் அவிய கிடக்கு, மற்றெல்லாம் வந்துச்சு. சுட்டு மூடி விடுவோம். நீ அடிச்சிட்டு இப்போ முடிக்க கொஞ்சம் தான் போய் கூட்டிக்கணும் தானே. சாம்பாரையும் இட்டலியை வவிச்சு போட்டு ஆக்களை கொஞ்சம் தான் போய் கூட்டுவேன் டைமை பார்த்துட்டு. துணியில் போட்டால் இப்படி எடுக்க தேவையில்லை, தனியாக போட்டதால் அப்படி இல்லைன்னா அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து எடுத்துட்டாங்க. இட்டலி இல்லை பஞ்சு போல் இட்டலியாக இருக்குது. அகலி பஞ்சாக இருந்தால் தான் சாப்பிடுவான். கீழ்த்தட்டில் எப்படியும் தண்ணி அடிக்கும். அதை கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி தான் விடணும். இந்த கொஞ்சம் தண்ணி அடித்து கொண்டு ஆக தட்டி தட்டி வைக்கவே இல்லை. இப்போவே அவிச்சது காணும் போல அடக்கு எங்களுக்கு. மிச்சத்தை வைக்கத்தான் வேணும். ஒரு ரிப்பு அவிச்ச ஒரு தடவை அவிச்சதே அப்படி சரியாக காணும். சாம்பார் இட்டலியும் அவிச்சாச்சு, சாம்பாரும் வச்சாச்சு. நீ பிள்ளைகள் வந்து சாப்பிட வேண்டியதான். இட்டலி எங்களுக்கு ஒரு தடவை அவிச்சதே காணும். அவ்வளோ தான் சாப்பிடுவோம் எல்லாரும். 15 இட்டலி கிட்ட அவிச்சது வடிவாக காணும். மிச்ச மாவை உள்ளுக்கு வச்சு விடுவோம், ஃப்ரிட்ஜில் வச்சு விடுவோம்.
டக்கு டக்குன்னு சாப்பாடு செய்து முடிச்சிட்டேன். பெரிய வேலை இல்லை எங்களுக்கு. அவிச்சு ஒரு தடவை அவிச்சு வச்சு கிடக்கு. இப்போ சாப்பிட்டு விட்டுட்டு காண போது வேணுமென்னு சொன்னால் திருப்பி அவிக்கலாம். என்னன்னு அவிச்சு வச்சு வீணாக போயிடும். ஒரு தடவை அவிச்சு வச்சுடக்கு. நீ அவை படிச்சுட்டு வந்து சாப்பிடணும். சாயந்தரம் வந்து கோயிலால் வந்து தான் சாப்பிடணும். அவர் எத்தனை மணிக்கு வாராருன்னு தெரியாது. நாங்கள் முதல் சாப்பிட்டுட்டு நாங்கள் இருப்போம். பிறகு அவர் வந்தால் உடனே வேலைக்கு வந்தால் உடனே அவிச்சு கொடுப்போம் சாப்பிட்றதுக்கு. தேவையாண்டா வைக்கிறேன், இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டா காலமைக்க வைக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் செல்ல தான் நிறைய கூட்ட போக போகிறேன். என்ன சொன்னால் படித்து கொண்டிருப்பினோம். கொஞ்ச நேரம் செல்ல போய் இப்போ கொஞ்சம் களைப்பாக இருக்குது. சாப்பாடு செய்துட்டு அப்படியே இருக்கிறோம் இருப்போம். கொஞ்சம் இருந்துட்டுக்கு போவோம். அவையில் போய் ஒருக்கா கூட்டி கொண்டு வருவோம். அகல்லாம் சாப்பிட்ற டைம் ஆகிடுது அவருக்கு. நேரம் 8 மணிக்கு மேலே ஆச்சு. அப்போ ஆட 8 மணி ஆகல, 7:45. 7:45 8 மணிக்கு போய் அவரை கூட்டிக்கொண்டு வந்தால் 8 மணிக்கு சாப்பாடை கொடுப்போம். இப்போ வெளி 7:45 பாருங்க, வெளியில எல்லாம் அப்படி இருக்கண்டு இருட்டண்டா இருட்டங்கட சிலையை பாருங்க இப்படி கிடக்கண்டு. இப்போ வெளியிடமெல்லாம் சரியான இருட்டாக இருக்குது. என்ன செய்கிற ஆகலை நேரம் படிக்க கூட்டிக்கணும் இருந்தாச்சு. படிச்சுட்டுட்டேன். அகல் நித்திர தூங்கி விழ வலிக்கிடுது. அதுலேயே நித்திர விழ வலிக்கிடுது. நான் சொன்னேன் வாங்க வீட்டை சாப்பிட்டுட்டு படுக்கலாம்னு. பேக்கை கொண்டு வைய்யா. நம்ம இருங்க ரெடியாக கையை கழுவுங்க. நான் சாப்பாடு தரேன். பேக் கழுவுங்க, கையை கழுவுங்க, சாப்பிடுங்க. அவனும் சரியான நித்திரை வந்துட்டு பிள்ளைக்குப்பா. 8:30 ஆச்சு, 8:45 ஆச்சு. ரெண்டு பேரும் கொண்டு வந்தாச்சு. அகலை என்னை சாப்பிட பண்ணி போட்டு அகலை அதுலேயே சாப்பிடாமே நித்திரை உள்ள வலிக்கிட்டுது. நான் ஒரு மாதிரி பிள்ளைய கொண்டு வந்துட்டேன். சாப்பிட அப்படித்தான் திருப்தியாக இருக்கீங்க. குட்டி ஆ குட்டி தண்ணி இட்டலி எப்படி இருக்குது? ஆ சண்டை பிடிக்க கூடாது ரெண்டு பேரும். விற்குது அண்ணாக்கு. அண்ணா டக்குனு கொடுங்க. ம் குடி. சொல்லல சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அவங்க சாம்பார்
ஆ, சாம்பார் முன்ன நல்லா இருக்கு.
நல்லா இல்லையோ?
ஓ, சாம்பார்.
ஏன் என்ன இல்லை நல்லா இல்லை சாம்பார்ல?
ஓ. சாம்பார் நல்லா இருக்கணும், மனம் தான் நல்லா இருக்கு.
முழங்கையில்
சாம்பார் நல்லா இருக்கணும், மனம் தான் நல்லா இருக்கு.
மனம் அது சீரகம் ஐயா, சின்ன சின்ன சீரகம் போடணும். அப்போ நல்லது உடம்புக்கு, செமிக்கும் நல்லது, வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. சின்ன சீரகம் போட்டு உங்களுக்கு பிரச்சனையாக தான் கிடக்க. நல்லா இருக்கு, சாப்பிடுங்க.
ஆனால் மனம் தான் நல்லா இருக்கு. ஆனால்
சரி, சாம்பார் நல்லா இருக்கு, மனம் நல்லா இல்லையே. ஆ சரி சரி சரி.
இவியல் சாப்பிட்டுட்டு நீ படுக்க போயினோம். சாந்தனிடம் வேலையில் அவர் எப்படி 10 மணிக்கு மேலே ஆக மாட்டான்னு நினைக்கிறேன். சரி உறவுகளை, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக் கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி. அப்படி பாய் சொல்லிடுவோம். அப்படி.